எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இளநீருடன் தேன் கலந்து குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம அனைவருக்குமே இளநீர் ஏராளமான நன்மைகளை கொண்ட பானம் அப்படிங்கிறது தெரியும். உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் இளநீர் பெரிதும் உதவியாக இருக்குது. அதிலும் இந்த இளநீரோட தேன் கலந்து குடிச்சோம்னா உடலின் பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். ஒரு டம்ளர் இளநீரில் 1 டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து தினமும் காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இளநீருடன் தேன் கலந்து குடிக்கும் போது அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் ஏ செல்களை ப்ரீ ராடிக்கல்களின் தாக்கத்தில் இருந்து பாதுகாத்து விரைவில் முதுமை தோற்றம் வருவதை தடுக்குமாமா. இளநீரில் தேன் கலந்து குடிப்பதால் குடல் இயக்கம் சீராகும் மற்றும் வயிற்றில் உற்பத்தி செய்யப்படும் அதிகப்படியான அமில சுரப்பு குறையும். அதிலும் அசிடிட்டி பிரச்சனையும் தடுக்கப்படுமாமா. இளநீருடன் தேன் கலந்து குடிக்கும் போது உடலினுள் உள்ள அழற்சி குறைவதோடு தொற்று கிருமிகளும் அழிக்கப்படும். இந்த இயற்கை பானம் ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சு இரத்த குழாய்கள்ல அடைப்புகள் ஏற்படுவதை தடுத்து இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கும். இளநீர்ல தேன் கலவையில் உள்ள ஏராளமான வைட்டமின்களும் ஊட்டச்சத்துக்களும் உடலில் உள்ள செல்களுக்கு ஊட்டமளித்து உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்குமாமா. இந்த இயற்கை பானத்தை வெறும் வயிற்றுல குடிப்பதால சிறுநீரகங்கள்ல உள்ள டாக்சின்கள் மற்றும் கழிவுப் பொருட்கள் வெளியேற்றப்பட்டு சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் இருக்குமாமா. இளநீர்ல தேன் கலந்து குடிப்பதால குடல் இயக்கத்தின் செயல்பாடு மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து உடனடியா நிவாரணம் கிடைக்குமா. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.